THIRUMAGAL TV பல்சுவைகள் படைக்கும் பாசறை. கவியரசர் கண்ணதாசன் தமிழ் சினிமாவில் ஆழமான தத்துவம் நிறைந்த பாடல்களையும் காதல் ரசம் சொட்டும் தேனினும் இனிய பாடல்களையும் எழுதியுள்ளார். mgr சிவாஜி பாடல்களில் பெரும்பாலானவை இவர் எழுதிய பாடல்கள்தான். எல்லா பாடல்களுமே சூப்பர் ஹிட் ஆனது. அந்த வகையில் இவர் இந்து மதம் சார்ந்த பல நல்ல கருத்துக்களையும் அர்த்தமுள்ள இந்து மதம் என்ற புத்தகத்தில் எழுதியுள்ளார். இவருக்கு ஒரு சமயம் உடல்நிலை சரியில்லாமல் போகுது. அமெரிக்காவில் சிகிச்சை எடுத்து வருகிறார். அப்போது நடிகை sarojadevi அவரை பார்க்க போகிறார். அவர் கண்ணதாசன் குறித்து சில விஷயங்களை ஒரு பேட்டியில் பகிர்ந்துள்ளார். அது என்னவென்று பார்க்கலாம். தமிழகத்தில் கண்ணதாசனின் தமிழ் பெரிசா இருக்கலாம். ஆனா அப்படிப்பட்ட கவிஞருக்கே என் பொண்ணு பேசுகிற மழலை தமிழ் தான் ரொம்ப பிடிக்கும். இந்த பொண்ணு பேசுகிற தமிழ் சொக்க வைக்குதே விஸ்வநாதா, நல்ல பாட்டு போடலாம்னு சொல்வாராம் கண்ணதாசன். கவிஞர் எப்போது பெங்களூரு வந்தாலும் முன்னதாகவே சொல்லிவிடுவார். என்னுடைய வீட்டில் இருந்துதான் அவருக்கு சாப்பாடு போகும். அமெரிக்காவில் அவர் உடல்நலம் இல்லாமல் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த போது அவரை கடைசியாக பார்த்தது நான் தான். அப்போது கூட சீக்கிரம் நான் திரும்பி வந்து விடுவேன், எனக்கு சாப்பாடு அனுப்புன்னு தான் சொன்னாராம். கவிஞரை பொறுத்தவரை அவர் எப்போதும் கலகலப்பாக சிரித்த முகத்தோடு தான் பேசுவார். ஆனால் அமெரிக்காவில் இருந்தபோது அவர் மிகவும் சோர்வாக இருந்தார். ஏன் இப்படி இருக்கீங்கன்னு sarojadevi கேட்டபோது வயசாயிடுச்சு அம்மான்னாராம். அப்புறம் என்ன, உனக்கு இப்போ சிரிக்கணும் அவ்வளவுதானேன்னு போதும் போதும் என்று சொல்கிற அளவுக்கு சிரிச்சுக்கிட்டே இருந்தாராம். அப்போது சிரிச்சது போதும், டாக்டர் வந்து திட்ட போறாங்கன்னு sarojadevi சொன்னாராம். சீக்கிரமே சென்னைக்கு வாங்க, உங்களுக்கு சாப்பாடு அனுப்பி வைக்கிறேன்னு சொன்னாராம் sarojadevi. இன்றைக்கு அவர் நம்முடைய இல்லை என்றாலும் அவருடன் பழகிய நாட்கள் இன்று வரை என் மனசுல பசுமையாக இருக்கிறது என்று sarojadevi ஒரு பத்திரிகை பேட்டியில் தெரிவித்துள்ளார்.
திருமகள் டிவியை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.